வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். உபதேசம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இன்று. பக்கத்து வீடு இடிந்து சுவர்கள் வீழ்ந்த பாழ்மனை ஒன்று இருந்ததங்கே. பரமயோகி ஒக்கத்தன் அருள்விழியால் என்னை நோக்கி ஒரு குட்டிச் சுவர் காட்டி பரிதி காட்டி அக்கணமே கிணற்றுளதன் பிம்பம் காட்டி அரிதிகொலோ எனக் கேட்டான். அறிந்தேன் என்றேன். மிக்க மகிழ்கொண்டவனும் சென்றான். யானும் வேதாந்த மரத்திலொரு வேரை கண்டேன். பாருங்க, குரு உபதேசம் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் நமக்கு இதில் ஒரு அட்சரம் கூட புரியலை. பாரதி தவிப்போடு குரு உபதேசம் பெற வேண்டும் என்று குருவை துரத்தி கொண்டு ஓடுகிறான். அந்த குரு போன இடத்துல கொல்லைப்புறத்தில் ஒரு வீடு இடிஞ்சு சுவரெல்லாம் விழுந்து கிடந்த ஒரு பாழடைந்த நிலப்பகுதி அங்கே இருந்தது. அந்த இடத்துல போய் நின்ற இந்த குரு என்ன செய்கிறார்? அருள் நிறைந்த தன் கருணை விழிகளால் பாரதியை நோக்கி பிறகு ஒரு குட்டி சுவரையும் காட்டுகிறார். அதன் பிறகு வானத்தில் இருக்கும் சூரியனை காட்டுகிறார். அதே சமயத்தில் அந்த சூரியனின் நிழல் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பாழடைந்த கிணத்துல, கிணத்து தண்ணீரில் அந்த சூரியனது நிழல் தெரியும் அல்லவா, அதையும் காட்டுகிறார். பாருங்க, குட்டிச்சுவரை காட்டினாரு, சூரியனை காட்டினாரு, அப்புறம் கிணத்துல இருக்க தண்ணியில் சூரியனுடைய பிம்பம் விழுந்தது, அதை காட்டி அறிந்து கொண்டாயா என்று ஒரு கேள்வி கேட்கிறார் பாரதி. ஏன்னா அவன் தயார் நிலையில் இருக்கிற சீடன். இந்த மூணையும் பார்த்ததும் அவனுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. குட்டி சுவரை பார்த்தான், சூரியனை பார்த்தான், கிணத்து தண்ணீரில் தெரிகிற சூரியனோட பிம்பத்தை பார்த்தான். அறிந்து கொண்டேன் என்று பதில் சொன்னான். அந்த குருவுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. சரியான சீடனுக்கு சரியான உபதேசம் செய்த மகிழ்ச்சியில் குரு அங்கிருந்து போயிட்டார். பாரதி சொல்கிறான், வேதாந்தம் என்கின்ற அந்த மிகப்பெரிய விருட்சத்தில் ஒரு வேரை நான் தெரிந்து கொண்டேன்.
அவர் தெரிந்து கொண்டது என்ன என்பதை அடுத்த கவிதையில் நாளை விளக்குகிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.